அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். மக்களே, நம்ம super Android tips YouTube சேனலுக்கு மக்களாகிய நீங்கள் எனக்கு மிக அதிக அளவில் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நமக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம super Android tips pin verification வந்து கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. சேனல் வந்து மானிடைசேஷன் ஆகிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய சாதிக்கணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட சேனல் தான் இந்த யூடியூப் சேனலு. இப்போது நம்ம யூடியூப் சேனலில் மைவைத்திய நிறுவனத்தோட கண்டென்ட் அதிகமாக சேரான காரணத்தினால நமக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. இந்த சேனலாகப்பட்டது வந்து பார்த்திங்க அப்படின்னா டெக் சேனலு. நம்ம மொபைலில் பயன்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன் பற்றி ரிவ்யூ பண்ணுறதுக்காகவும், மொபைல் செட்டிங்ஸு, அதாவது கேட்ஜெட்ஸு, இதை பற்றிலாம் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கோசரம் தான் நம்ம சேனல் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் சில பல ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக இந்த சேனல் வந்து என்னால் ரன் பண்ண முடியாமல் ஒரு கட்டத்தில் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நிறையா டெக் வீடியோவை பற்றி, நம்ம அப்ளிகேஷனை பற்றி நிறையா வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். சாதிக்குன்னு நினச்சி நான் உள்ளே வந்தேன். பட்டு என்னோடய முயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணாத காரணத்தினால நான் அப்படியே அந்த சேனலை விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மைவைத்திய நிறுவனத்தோட வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சில உண்மை சம்பவம், மைவைத்திய நிறுவனத்தோட உண்மை சம்பவங்களை வந்து நம்ம அந்த சேனலை வந்து தொடர்ந்து வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதோட காரணமாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலுக்கு வந்து பின் வெரிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு மக்களே. அதை தான் நீங்கள் இந்த சேனலை வந்து பார்க்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எனக்கு சந்தோஷம் மக்களே. மக்களே, இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு சிம்பிளான விஷயம் தான். ஆனால் யூடியூபருக்கு வந்து இது எவ்வளோ பெரிய வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் யூடியூபராக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக தெரியும், சரிங்களா? இது வந்து சாதாரண ஒரு பின் வெரிஃபிகேஷன் தான். ஆனால் அந்த பின் வெரிஃபிகேஷன் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது அப்படின்னு சில வரமுறைகள்லாம் இருக்குது. ஏன்னா நம்ம ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போற்ற முடியாது. நிறையா காப்பிரைட்டோட ஸ்ட்ரைக்கு, காப்பிரைட் கிளைம் இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது யூடியூப் சேனலில். அதெல்லாம் எந்த இஷ்யூவும் வராமல் இந்த பின் வாங்குறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு மக்களே. அந்த வாய்ப்பை மக்களாகி நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க. என்னோடய சேனலை என்னுடைய தம்பி தங்கைகள், மாமன் மைத்துனர்கள், அப்பா அம்மாக்கள் போல் இருக்கும் எல்லாருமே வந்து என்னோடய சேனலை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தான் மக்களை. இப்போ தான் என்னோடய சேனல் வந்து பார்த்திங்கன்னா $15 வந்து ரீச் பண்ணியிருக்கு. மேலும் மேலும் நான் அந்த சேனலை உயர்த்தினா அதுக்கு சப்போர்ட்டு நீங்கள் வேணும். மக்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் என்னால் அந்த சேனலை வந்து ஒரு லெவலுக்கு என்னால் கொண்டு போக முடியும் மக்களே. இனிமேல் தொடர்ந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை வந்து கண்டிப்பாக நான் ரொம்ப இது பண்ணுவேன், ரிவ்யூ பண்ணுவேன். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. என்னோடய சேனலு அதிக அளவுக்கு க்ரோத் ஆகுச்சு அப்படின்னா என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக இதில் வரக்கூடிய ஃபண்டை நான் கண்டிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நான் செய்வேன் மக்களே. இது சர்வசத்தியமாக ஒரு உண்மையான நிகழ்வுகள். கண்டிப்பாக எனக்கும் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சேனல் வளர்ந்துருச்சு அப்படின்னால் கண்டிப்பாக ஒரு காலத்தில் நானும் பெரிய யூடியூபராக வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு சில ஃபண்டை எடுத்து கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக நான் செலவு பண்ணுவேன் மக்களே. இது உண்மை. இதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் இந்த சந்தோஷத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. இந்த கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து போஸ்ட்மேன் வந்து கொடுத்தப்ப எனக்கு அளவு கடந்த ஒரு சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சேனலை ஆரம்பித்து இந்த மாதிரிலாம் வரணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுக்கிட்டு எவ்வளவோ முயற்சிகள் பண்ணேன். பட்டு என்னால் அது கண்டினியூ பண்ண முடியல. ஆனால் இப்போ விடாமுயற்சியாக தொடர்ந்து யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருந்த காரணத்தினால எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதுக்கு மக்களாகி நீங்கள் தான் காரணம். மேலும் நம்மளோட சேனலை நீங்கள் தான் க்ரோத் பண்ணணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் போகிற வீடியோவை வந்து யூஸ்ஃபுல்லாக வீடியோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை நீங்கள் தான் க்ரோத் பண்ண மக்களே. மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.